இயக்குனர் ஏ எல் விஜய் கூட டைவர்ஸ் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா தன்னுடைய காதலனை திருமணம் செஞ்சு கொண்ட நடிகை amala paul கல்யாணமான ஒரே மாசத்துல கர்ப்பமா இருக்கக்கூடிய தகவலையும் வெளியிட்டாங்க. இதனால திருமணத்துக்கு முன்னாடியே amala paul கன்சீவா தான் இருக்காங்க, அதனாலதான் அவங்க அவசர அவசரமா கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு நெட்டிசன்கள் மத்தியில பேசப்பட்டுச்சு. amala paul அவங்களோட ரெண்டாவது கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்களோட இந்த பிரெக்னன்சி பீரியடை அணு அணுவா ரசிச்சுட்டு வர்றது அவங்க வெளியிடக்கூடிய போட்டோவை பார்த்தாலே நமக்கு தெரியுது. அதுலயும் நிறைமாத கர்ப்பிணியா இருக்கும்போது amala paul meditation பண்றது, அவங்க ஹஸ்பண்ட் கூட ரொமான்டிக் புகைப்படங்கள் அப்படின்னு சோசியல் மீடியாலேயே இப்ப அவங்களோட போட்டோ தான் ரொம்ப ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. ரீசெண்டா கூட ஒரு ஒயிட் ட்ரெஸ்ல பீச்ல நடந்த ஒரு போட்டோ ஷூட் போட்டோஸ் எல்லாமே எல்லா சோசியல் மீடியாலையும் ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பட் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் நிறை மாதத்துல கூட உங்க அலப்பறை குறையாம இருக்க அப்படின்னு கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. அதோட ரசிகர்களும் நிறைய பேர் அதுக்குள்ள வயிறு இவ்வளவு பெருசாயிடுச்சா, உங்களுக்கு எத்தனை மாசம், குழந்தை எப்ப பிறக்கும் அப்படின்னு நிறைய கேள்விகளை கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்காங்க. கர்ப்ப காலத்துல இந்த அளவுக்கு நெருக்கமா amala paul போட்டோ போடுறதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்ன தெரியுமா? தன்னுடைய முதல் கணவர் வேற ஒரு திருமணம் செஞ்சுக்கிட்டு குழந்தை குட்டின்னு செட்டில் ஆகி அவர் இன்னொரு பக்கம் போட்டோ போட்டுட்டு இருக்காரு. அவரை வெறுப்பேத்தணும்ல, அதுக்காக தான் amala paul இந்த பக்கம் இவங்க போட்டோ போட்டுட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர்ல கூட amala paul two piece உடையில பாறைக்கு மேல இருந்து டைவ் அடிச்சு குளிக்கக்கூடிய குமாலம் வீடியோ எல்லாமே வெளிவந்துச்சு. அந்த வீடியோ பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே amala paul எப்பவுமே பப்ளிசிட்டி தேடக்கூடியவங்க, அவங்கள பத்தி எல்லாருமே பேசிட்டு இருக்கணும், அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. sindhu samaveli படத்தின் மூலமா தமிழ்ல நடிகையா அறிமுகமான amala paul அந்த படமே மிகப்பெரிய சர்ச்சைக்கும் இவங்களை ஆளாக்கிச்சு. அடுத்ததா வந்த மைனா படம் தான் இவங்களை தப்பிக்க வச்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். மைனா படம் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சிச்சு. சமவெளி படம் வெளியானதுக்கு அப்புறமா amala paulஐ வறுத்தெடுத்த கதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். amala paul அந்த டைம்ல ஃபுல்லாவே மூவில மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லைன்னா கூட தலைவா படத்துல விஜய் கூட ஜோடியா நடிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இவங்களுக்கு கிடைச்சிச்சு. இவங்க ரொம்ப ட்ரை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா தமிழ்ல இன்னைக்கு முன்னணி ஹீரோயினா இருந்திருக்கலாம். பட் ரெண்டாயிரத்தி பதினாலுல பெற்றோர் சம்மதத்தோட ஏ எல் விஜயை இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பட் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாம ரெண்டாயிரத்தி பதினேழுலயே ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு பிரிஞ்சுட்டாங்க. பட் திருமணத்துக்கு அப்புறமாவும், அதாவது டைவர்ஸ்க்கு அப்புறமாவும் இவங்க நடிக்க வந்துட்டு தான் இருந்தாங்க. திருட்டு பயலே, ராட்சசன் இந்த ரெண்டு படமுமே இவங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை வாங்கி கொடுத்துச்சு. ஆனா இவங்க பண்ண பெரிய தப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆடை அப்படின்ற படத்துல நடிச்சதுதான். இந்த படத்துல கவர்ச்சி அதிகமா இருந்ததுனாலயே பெரிய நடிகைகள் கூட இப்படிலாம் நடிக்க மாட்டாங்க, நீங்க என்ன சினிமாவுக்கே ஒரு கெட்ட பேரை உண்டாக்குறீங்க அப்படின்னு ஆடை படத்தை நிறைய பேர் வறுத்தெடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா நடிகை amala paul கைதி படத்தோட ஹிந்தி ரீமேக்கான போலா அப்படின்ற படத்துல அஜய் தேவனுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இவங்களுக்கு வந்துச்சு. amala paul தன்னோட ஒரு ஆண் நண்பர் எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு விழுப்புரம் போலீஸ்ல புகார் அளிச்சிருந்தாங்க. அந்த விவகாரத்துக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்க அடிக்கடி ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டு வந்தாங்க.
அப்பதான் இந்த டைவ் அடிக்கிற வீடியோவும் வெளிவந்துச்சு. இது ஆன்மீக பயணமான்னு என்கிட்ட கேட்காதீங்க. பட் amala paul அப்படி இப்படின்னு இருந்தாலும் அவங்களோட news மக்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருந்து அவங்கள யாரும் மறந்துடக்கூடாது அப்படின்னு அவங்க வேணும்னே பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அவங்களோட news எப்படியாச்சும் மக்கள் மத்தியில வந்துகிட்டே இருந்துச்சு. போன வருஷம் கூட அவங்க கேரளாக்கு போயிருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய திருவைராணிக்கம் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்யறதுக்காக போயிருக்காங்க. பட் நடிகை amala paulுக்கு அங்க சாமி தரிசனம் செய்யறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அதனால அவங்க ரோட்ல இருந்து சாமியை கும்பிட்டதா சொல்லப்படுது. கடைசியா அவங்க கடாவர் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாங்க. அது ஓடிடில ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வரவேற்பையே வாங்கிச்சு. அதுக்கப்புறமா புது பாய் ஃப்ரெண்ட் கூட அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு இப்போ அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க. இப்போ amala paulோட ஃபுல் டைம் வேலையா இருக்கிறது ஏஎல் விஜயை கடுப்பேத்துறது. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.